அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாம்பன் கடலில் 550 கோடி ரூபாய் மதிப்பில் நடந்த புதிய ரயில் பாலம் கட்டுமான பணிகள் 2 மாதங்களுக்கு முன் முடிந்தது. புதிய ரயில் பாலத்தில் என்ஜின், சரக்கு ரயிலை இயக்கி பார்த்த இந்திய ரயில்வே சோதனை வெற்றிகரமாக நடந்தது. பாலத்தின் மைய பகுதியில் கப்பல்கள் கடந்து செல்ல 27 மீட்டர் உயரத்திற்கு ஹைட்ராலிக் லிஃப்ட் மூலம் இயங்கும் வகையில் 600 டன் எடையில் செங்குத்து இரும்பு தூக்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதை மேலே தூக்கி இயக்க சீரான எடை தேவைப்பட்டதால் 2 பக்கமும் உள்ள தூண்களில் இரும்பு கட்டிகள் நிரப்பும் பணி நடந்து வந்தது. முழுமையாக எடை நிரப்பப்பட்டு எடை சீரான நிலையில் அதிகாரிகள் சிறப்பு பூஜை செய்து தூக்கு பாலத்தை தூக்கி சோதனை செய்யும் பணியை தொடங்கினர். காலை முதல் கட்டமாக செங்குத்து பாலம் சுமார் 2 அடி உயரம் தூக்கப்பட்டு பின்னர் மீண்டும் கீழே இறக்கப்பட்டது. மாலை மீண்டும் செங்குத்து தூக்கு பாலம் ஹைட்ராலிக் லிஃப்ட் உதவியுடன் மெல்ல மெல்ல மேலே தூக்கப்பட்டது. சுமார் 10 மீட்டர் தூரம் மேலே வெற்றிகரமாக தூக்கப்பட்டதால் ரயில்வே ஊழியர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் பட்டாசுகள் வெடித்து வான வேடிக்கையுடன் வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த சோதனை முடிவின் அடிப்படையில் விரைவில் பாம்பன் புதிய ரயில் பாலம் திறக்கப்பட்டு ராமேஸ்வரம் வரை ரயில் சேவை தொடங்கும் என ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.